ஹாய் யூடியூபர்ஸ், தமிழ் யூடியூபர்ஸ் எல்லாருக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். எல்லாம் எப்படி செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நியூ இயருக்கு என்ன வீடியோ போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத அந்த வீடியோட டைட்டிலை கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நானும் வந்து இன்றைக்கி உங்களுடைய சேனல்கள் எல்லாம் போய் என்ன வீடியோ போட்டிருக்கீங்க அப்படின்னு செக் பண்ணுறேன். ஓகே, யூடியூப் ஷார்ட்ஸில் ரெவன்யூ இன்க்ரீஸில் நியூ இயர் மதுவுமா அருமையான ஷார்ட்ஸ் ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கான அப்டேட் கொடுத்துருக்காங்க யூடியூப்போட அஃபீஷியல் பேஜில். நீங்கள் வேணாலும் தாராளமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். என்ன அப்டேட் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். சேனலோட பேர் இன்று ஒரு சிந்தனை அப்படிங்கிறது. இந்த சேனலில் ஆர்எம்எஸ் அஸ்வாக்கா சம்மந்தப்பட்ட ஜோதிட பாடத்திட்டத்தை வந்து ரொம்ப எளிமையான முறையில் வீடியோக்களாக அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஆன்மீகம், வழிபாட்டு முறைகள், இலக்கியம் சம்மந்தப்பட்ட நூல்கள், நூல்கள் சம்மந்தப்பட்ட பதிவுகள், இது மாதிரி நல்ல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் இந்த சேனலில் இருக்குது. சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லை, அந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, என்ன அப்டேட்னா, இது நான் அப்டேட்டுக்காக இந்த வீடியோ நான் போடலை. ஃபஸ்ட்டு உங்களுக்கு விஷ் பண்ணணும் எல்லாருக்கும், எல்லா யூடியூபர்ஸும் அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோ மேக் பண்ணேன். ஆனால் இது ஒரு சூப்பரான அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க, நிறைய ரெவன்யூ வர்றதுக்கானது. அதாவது இது வரைக்கும் யூடியூப்பில் அஃபிஷியலாக ஆயிரம் வியூஸுக்கு இவ்வளோ ரெவன்யூ வரும் அப்படிங்கிறது கிடையாது. ஓகேங்களா? ஒவ்வொரு கண்டென்ட்டை பொறுத்து இருக்கும், ஒவ்வொரு விளம்பரம், அதாவது ஆட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற கண்டென்ட்டை பொறுத்து இருக்கும். இப்போ எட்டு நிமிஷம் வீடியோவுக்கு ஒரு ரெவன்யூ வரும், நார்மலாக மூணு நிமிஷம் வீடியோவுக்கு ஒரு ரெவன்யூ வரும். ஒரு சில வீடியோக்களுக்கு ஆயிரம் வியூஸுக்கு பத்து டாலர் கூட கிடைக்கும். ஒரு சில வீடியோக்களுக்கு ஆயிரம் வியூஸுக்கு ஒரு டாலர் கூட கிடைக்கும். ஒரு சில வீடியோஸுக்கு ஆயிரம் வியூஸுக்கு டாலரே இல்லாமல் சுத்தமாக பேன் பண்ணி கூட வைப்பாங்க. ஒரு சில வீடியோவுக்கு ரெண்டாயிரம் கிடைக்கும், மூவாயிரம் கிடைக்கும். அந்த மாதிரி மென்ஷன் பண்ணவே முடியாது ஆயிரம் வியூஸ்க்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்ராக்சிமேட்டாக ஆயிரம் வியூஸுக்கு ஒரு டாலர் அப்படிங்கிறது அஃபீஷியலாக கன்ஃபார்மாக கிடையாதே தவிர யூடியூப்பில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. லாங் வீடியோஸாக இருந்தால் ஆயிரம் வியூஸுக்கு ஒரு டாலர் கிடைக்கும் ஓரளவுக்கு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு கம்மியாகவும் கிடைக்கலாம், அதுக்கு கூடவும் கிடைக்கலாம். ஆயிரம் வியூஸுக்கு பத்து டாலரும் கிடைக்கலாம், ஒரு dollar zero point one dollar கூட கிடைக்கலாம். அது மாதிரி ஷார்ட்ஸ் வியூஸுக்கு இது நாள் வரைக்கும் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் டாலர், ஆயிரம் வியூஸுக்கு எவ்வளவு? பாயிண்ட் ஜீரோ ஃபோர் டாலர். ஓகேங்களா? முழுசாக கூட, அதாவது ஒரு டாலர் கூட கிடையாது, ஜீ பாயிண்ட் ஜீரோ ஃபோர் டாலர் தான் இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இனிமே வந்து அந்த ரெவன்யூவை எவ்வளவா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னா பாயிண்ட் ஒன் டூ, அதாவது டுவெல் டாலர். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் ஃபுல்லாக ஒரு டாலர் சொல்ல, zero point zero four dollar ஆயிரம் வியூஸ் ஷார்ட்ஸுக்கு அப்படிங்கிறத zero point one two dollar twelve dollar அப்படின்னு ஜீரோ பாயிண்ட் டுவெல் டாலர் அப்படின்னு இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒவ்வொரு ஷார்ட்ஸ் கண்டென்ட்டை பொறுத்து வேரியேஷன் ஆகலாம். ஓகேங்களா? சில வீடியோக்கள் நம்ம மேக் பண்ணுறது விளம்பரங்களுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், ஆட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். சில வீடியோக்கள் நம்ம மேக் பண்ணுறது விளம்பரங்களுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்காது. எல்லோ டாலர் ஐக்கான் வரலாம், ரெட் டாலர் ஐக்கான் வரலாம். இப்போ யூடியூப்பில் என்னென்ன டாலர் ஐக்கான் வரும்னா, ஒயிட் கலர் டாலர் ஐக்கான் வரும், பிளாக் கலர் டாலர் ஐக்கான் வரும், க்ரீன் கலர் டாலர் ஐக்கான் வரும், ரெட் கலர் டாலர் ஐக்கான் வரும், plus yellow colour dollar icon. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கலரில் டாலர் ஐக்கான் வரும். இப்போ ஒயிட் கலர்னால் நம்ம மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணாமல் வச்சிருந்தோம்னா ஒயிட் கலர் டாலர் ஐக்கான் காமிக்கும். பர்ஃபெக்ட் மானிட்டைசேஷன்னா க்ரீன் கலர் காமிக்கும். ஓரளவுக்கு கண்டென்ட் வந்து எப்படி சொல்கிறது, குறிப்பிட்ட விளம்பரங்கள் மட்டும் வரதா இருந்தால் எல்லோ கலர் டாலர் ஐக்கான் காமிக்கும். சுத்தமாக அந்த வீடியோவுக்கு விளம்பரமே வராதுன்னா ரெட் கலர் டாலர் ஐக்கான் காமிக்கும். ப்ளஸ் வந்து சுத்தமாக அந்த வீடியோவை பேன் பண்ணியிருக்காங்க, இது சுத்தமாக யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பாலிசிக்கு எதிரான ஒரு வீடியோ அப்படின்னா பிளாக் கலர் டாலர் ஐக்கான் காமிக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம ஏற்கனவே வீடியோ இதை பற்றியெல்லாம் போட்டிருக்கோம், ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி. இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய விஷயத்துக்காக சொல்லிடுறேன். ஸோ இதுதான் அப்டேட் வந்திருக்கு. ஓகேங்களா? ஷார்ட்ஸ் ரெவன்யூ இனிமே இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இப்போ போயிட்டுருக்க இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு டாலர் கிடைக்கிது அப்படின்னா, ஒரு ஷார்ட்ஸ் இப்போ வியூஸ் போய் நல்ல வியூஸ் போய் ஒரு டாலர் கிடைக்கிதுன்னா இனிமேல் அது வந்து பன்னெண்டு நாலு மூணு மூணு மடங்கு அதிகமாக கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ ஒரு டாலர் கிடைக்குதுன்னா மூணு டாலர் கிடைக்கும். அதே ஷார்ட்ஸ் என்ன வியூஸ் போயிருக்கோ அந்த மாதிரி ஷார்ட்ஸுக்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. உங்கள் சேனலுக்கு உடனே ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வேணும், இல்லை உங்கள் சேனலை நம்ம சேனலை ப்ரொமோஷன் பண்ணணும், உங்கள் சேனலில் ஆட்சென்ஸ் ப்ராப்ளம், ப்ளஸ் உங்கள் சேனலுக்கு வந்து செட்டிங்ஸு கஸ்டமைசேஷன் பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள். இல்லை நம்ம நீங்கள் யூடியூபர்ஸ் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும், இது எல்லாமே பெய்ட் சர்வீஸ் தான். எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணு அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அதற்கான டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது மற்ற விஷயங்கள் எல்லாமே அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லாருக்கும் மறுபடியும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year.